யாராவது சொல்லி தந்திருக்காங்களா? உங்களுக்கு ஒரு பிள்ளை பிறக்கும்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, ஒரு குழந்தை வந்திருக்குன்னா அந்த குழந்தைய எப்படி நடத்தணும், அந்த பிள்ளையை எப்படி வளர்க்கணும் அப்படின்னு யாராவது சொல்லி கொடுத்துருக்காங்களா? இப்படிலாம் இருக்கணும் யாராவது ஆண்டவர்கிட்ட கேட்டிருக்கோமா? ஆனால் மனோவா கேட்டிருக்கிறார், ஆண்டவரே அந்த பிள்ளையை நாங்கள் எப்படி வளர்க்கணும், அந்த பிள்ளையை எப்படி நடத்தணும் அப்படின்னு கேட்டிருக்கிறார். கர்த்தருடைய தூதனானவர் மனோவை நோக்கி அவர் பதில் சொல்கிறாரு. மனோவை நோக்கி நான் ஸ்திரீயோட சொன்ன யாவற்றுக்கும் அவள் எச்சரிக்கையாக இருக்கணும்னார். இப்போ கர்த்தருடைய தூதனானவர் மனோவாவுக்கு சொல்கிறாரு, இந்த மனோவாவிடத்தில் நான் அந்த பெண்ணிடத்தில் சொல்லியிருக்கேன், அதை எச்சரிக்கையாக இருந்து அவளை என்ன செய்யணும்னா அதை பின்பற்ற வேண்டும். அப்படி ஆனால் ஒரு குழந்தை கொடுக்கறது, குழந்தைங்கிறது ஆண்டவர் கொடுக்குற கற்பத்தின் கனி, கர்த்தரால் பெறப்படுகிற சுதந்திரம். அது கர்த்தரால் கிடைக்கப்படுகிற ஒரு சுதந்திரம். க அந்த கற்பத்தை திறக்கணும்னா கர்த்தர் தான் திறக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ அந்த அவர் சொல்கிறாரு, நான் எப்படி வளர்க்கணும் எப்படி நடத்தணும் அப்படின்னு கேட்கும்போது, நான் ஸ்திரீயோட சொன்ன யாவற்றையும் அவள் என்ன செய்யணும், எச்சரிக்கையாக இருந்து அதை அதை நடத்தணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறார். அப்போ திராட்சை செடியில் வந்து உண்டாகிறது ஒன்றும் சாப்பிடக்கூடாது, திராட்சை செடியில் வர்ற பழத்தை ஒன்றும் சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறம் சொல்ற மதுபானம் குடிக்கக்கூடாது, தீட்டானது ஒன்றும் சாப்பிடக்கூடாது. அவளுக்கு நான் கட்டளையிட்ட எல்லாவற்றையும் அவள் கைகொள்ள கடவள் அப்படின்னு சொல்லி இப்போ புருஷன்ட்ட சொல்கிறார். நான் ஏற்கனவே அவர்கிட்ட சொல்லியிருக்கேன்ப்பா, ஏற்கனவே அந்த பெண்ணிட்ட சொல்லியிருக்கேன், அதையெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கோ, அதை சரியாக நடத்தணும் அப்படின்னு சொல்கிறார். ஏன் ஏன் இந்த பிள்ளை அப்படி வந்து விசேஷித்த விதமாக கர்த்தர் பேசுகிறாரு? ஏன் தூதன் அனுப்பி சொல்கிறாரு? எதுக்காக சொன்னார் அப்படின்னா, அந்த அந்த பதிமூணாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசிக்கிறோம்.
இஸ்ரவேல் புத்திரர் மறுபடியும் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தபடியால் கர்த்தர் அவர்களை நாற்பது வருஷமளவும் பெலிஸ்தர் கையில் ஒப்புக்கொடுத்தார்.
இஸ்ரவேல் புத்திரர் மறுபடியும் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தபடியால் கர்த்தர் அவர்களை நாற்பது வருஷம் அளவும் பெலிஸ்தர் கையில் ஒப்பு கொடுத்தார். இப்போ கர்த்தருடைய ஜனங்கள் மறுபடியும் தவறு பண்றாங்க, பொல்லாப்பானதை செய்தார்களாம். கர்த்தருடைய பிள்ளைகள், ஆண்டவருடைய பிள்ளைகள் இந்த பூமியில் இருக்கும்போது அவர்கள் எப்படி இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறாரு, எப்படிலாம் சொல்லி கொடுத்தாரு அப்படின்னா, அவங்க நல்லதை நன்மை செய்ய வேண்டும், நன்மை செய்யணும்னு சொல்லி கொடுத்தாரு. கர்த்தருடைய பிள்ளைகள் பொல்லாப்பானதை செய்தார்கள், ஆண்டவருக்கு விரோதமாக செயல்பட்டார்கள். ஆண்டவர் பார்த்தார், யார்கிட்ட ஒப்பு கொடுத்தாரா? பெலிஸ்தர் கையில் ஒப்பு கொடுத்துட்டார். எவ்வளோ நாள்? நாற்பது வருஷம். நாற்பது வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை. அப்புறம் மீதி எவ்வளவு? மீதி எவ்வளோ? மீதி ஒரு நாற்பது வருஷம் காலம் முடிஞ்சிடும், வயசு போயிடும், தளர்ந்து போயிடும், பல காரியங்கள். நாற்பது வருஷம் பெலிஸ்தர் கையில் ஒப்பு கொடுத்துட்டாரு. நாம் யோசிக்கணும் அன்பானவர்களே, சில காரியங்களை செய்யும் போதும் பேசும் போதும் கர்த்தருக்கு பிரியமில்லாத செயல்களை, ஆமாம் அதுக்கு என்ன பண்ண, அதெல்லாம் பண்ணி தான் அப்படிலாம் நினச்சா நாற்பது வருஷம் நம்ம யார் கையில அது அடிமையாக இருக்க வேண்டியது இருக்கும். நாற்பது வருஷ காலம் வேஸ்ட்டாக போக வேண்டியது இருக்கும். நாற்பது வருஷ காலமாக பெலிஸ்தர் கையில் கொடு ஒப்பு கொடுத்துட்டாரு. அது யார் நினச்சாலும் அதை எடுக்க முடியாது, கர்த்தர் நினச்சா தான் நடக்கும். நாற்பது வருஷ காலம் போராடணும். ஏன் ஏன் எப்போ எப்போ எனக்கு விடிவு காலம், எப்போ இதிலிருந்து ஒரு விடிவு காலம் உண்டாகும் அப்படின்னு புலம்பி புலம்பி நாட்களும் நம்ம நம்முடைய சரீரமும் காலமும் கடந்து போய்கிட்டே இருக்கும். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கும்போது சரியாய் நம்ம சர்ந்து அந்த பயணம் பண்ண முடியும். இங்கே சொல்றாரு, அவர் பொல்லாப்பானதை செய்தபடியால் நாற்பது ஆண்டுகள் பெலிஸ்தருடைய கைகளில் ஒப்பு கொடுத்தார். இப்போ கர்த்தர் திரும்ப என்ன செய்கிறார் அப்படின்னா, இந்த பெண்ணிடத்துல வந்து சொல்றாரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அவர் என்ன சொல், அஞ்சாவது வசனத்தை வாசிங்க. அப்படி
நீ கர்ப்பந்தரித்து ஒரு குமாரனைப் பெறுவாய்.
நீ கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவாய், அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படலாகாது.
அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படலாகாது. அந்தப் பிள்ளை பிறந்தது முதல் தேவனுக்கென்று நசரேயனாயிருப்பான்.
அந்த பிள்ளை பிறந்தது முதல் தேவனுக்கென்று நசரேயனாயிருப்பான்.
அவன் இஸ்ரவேலை பெலிஸ்தரின் கைக்கு நீங்கலாக்கி இரட்சிக்கத் தொடங்குவான்.
அவன் இஸ்ரவேலை பெலிஸ்தரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிக்க தொடங்குவான். இப்போ சொல்றாரு, நாற்பது வருஷ காலம் இஸ்ரவேல் ஜனங்களை பெலிஸ்தர் கையில ஒப்பு கொடுத்துட்டாரு. இப்போ அந்த பெலிஸ்தர் கையில சிக்கி தவிக்கிற, விடுதலை இல்லாமல் போராடி கொண்டு பாவத்துக்குள்ளேயும் சாபத்துக்குள்ளேயும் அந்த பெலிஸ்தருடைய அடிமைத்தனத்துக்குள்ளே இருக்கிற ஜனங்களை மீட்டுக் கொள்வதற்கு ஒருவன் பிறக்க வேண்டும். ஒரு பிள்ளை பிறக்கணும். அந்த பிள்ளை பிறக்கணும். அந்த பிள்ளை எங்க பிறக்கணும் அப்படின்னா, மலடியா இருக்கிற அந்த ஸ்திரீ. மூணாவது வசனத்துல போட்டிருக்கு, அவளை கர்த்தருடைய தூதனானவர் அந்த ஸ்திரீக்கு தரிசனமாகி அவளை நோக்கி, இதோ பிள்ளை பெறாத மலடியான கர் மலடியான நீ கற்பந்தரித்து ஒரு குமாரனை பெறுவாய். ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, ஒரு மலடியா இருக்கிறவளுக்கிட்ட பிள்ளையை கொடுத்தாதான் அவன் எப்படி இருப்பான்னா ரொம்ப பத்திரமா வளர்ப்பான். எவ்வளோ நாள் கழிச்சு பிறந்த பிள்ளை தெரியுமா, ரொம்ப வருஷம் கழிச்சு பிறந்தது அப்படின்னா அவங்கக்கிட்ட அந்த தாய் தாப்பனை போய் கேளுங்க, ரொம்ப வருஷம் கழிச்சு பிறந்த பிள்ளை, ரொம்ப கருப்புள்ள மாதிரி வச்சுருக்கேன் அப்படிம்பாங்க. உடனே உடனே கிடைச்சா அது பாட்டுக்கு நம்ம பாட்டுக்கு சகசமாக பேசுவோம் வைப்போம். கர்த்தர் ஸ்தோத்திரம். அப்போது மலடியாக இருந்த ஸ்திரியை பார்த்து சொன்னார், உனக்கு ஒரு குமாரன் பிறப்பான் அப்படின்னு சொல்லி. எதுக்கு அவர்கிட்ட வந்து சொல்றாரு, அந்த குமாரன் நீ எப்படி வளர்க்கணும்னா, திராட்சரசம் குடிக்கக்கூடாது, மது குடிக்கக்கூடாது, தீட்டானது சாப்பிடக்கூடாது, நீ பத்திரமா இருக்க, எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லி கொடுத்தாரு. ஏன் அப்படின்னா அந்த பிள்ளை வந்து நாற்பது வருஷ காலம் ஆண்டவர் பெலிஸ்தர் கையில் ஒப்பு கொடுத்த இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டுக்கொள்ள வேண்டும். அவன் இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டுக்கொள்ளும்படி நீ அதை வளர்க்கணும்னு சொல்லி கொடுக்கிறார். அவளை ரட்சிப்பான், பெலிஸ்தருடைய கைக்கு நீங்களாக்கி ரட்சிக்க தொடங்குவான் என்றார். இன்றைக்கு நீங்களும் நானும் இது போன்ற ஆண்டவர் நம்ம எல்லாம் தெரிந்து கொண்டார். யா நம்ம எல்லாம் எதுக்காக தெரிந்து கொண்டார்? அநேகரை இந்த நம்ம குடும்பத்துக்கு ஒருத்தர், கோத்திரத்துக்கு ஒருத்தராக தெரிந்து கொண்டார். அநேக நம்முடைய குடும்பங்கள், நம்முடைய உறவுகள் பெலிஸ்தருடைய கைகளில் சிக்கி இருக்கிறாங்க, சாபத்துக்குள்ளே சிக்கி தவிக்கிறாங்க, பாவத்துக்குள்ளே இருக்கிறாங்க, இந்த உலகத்துக்குள்ளே சிக்கி இருக்கிறாங்க, விபச்சாரம் வேசித்தனத்துக்குள்ளே இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்களை மீட்கும்படி உங்களை என்னையும் அவர் தெரிந்து கொண்டார். அப்போ இவன் இவன் எப்படி வளர்க்கணும்னா, நம்ம கிறிஸ்தவ குடும்பங்கள் எப்படி இருக்கணும்னா, மது குடிக்கக்கூடாது, திராட்சை ரசம் குடிக்கக்கூடாது, அவர் என்ன சொல்கிறார், தீட்டானதை சாப்பிடக்கூடாது, இப்படிலாம் அவருக்கு ஒரு கட்டளை கொடுத்துருக்கிறார். அதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொன்னார். அப்போ அந்த பிள்ளை ஒரு பெரிய மீட்பை, ஒரு பெரிய விடுதலை பெற்று தரக்கூடிய ஒரு பிள்ளையாக ஆண்டவர் கொடுக்குறார். இந்த பிள்ளை இல்லாத மலடிட்ட கொண்டு போய் அவன் தான் சிம்சோன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும்.